திமுக, அதிமுக, பாஜக இவங்கள யார் உங்களுக்கு அங்கீகாரம் நல்லா கொடுத்தாங்க?
நாம் அப்படி சொல்ல முடியாது. நான் தான் சொல்றீங்களே, நாங்க வந்து ஒரு ஒரு கொள்கையை முன்வைத்து எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து கூட்டணி பேசும்பொழுது அதற்கான அங்கீகாரம் எங்கே கிடைக்கிறதோ அங்கே நாங்கள் செல்வோம் நாங்கள் சொல்றோம்.
அங்கீகாரம் நீங்க எதை சொல்றீங்க?
உதாரணத்துக்கு தொடர்ச்சியா நீங்க பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஒரு தேர்தலையும் அதிகமான இடங்கள்ல தான் போட்டிக்கிட்டு வரோம். நாங்கள் குறைந்தது ஒரே ஒரு இடத்துல தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் இருபத்தி மூணு தொகுதிக்கு குறைச்சிக்கிட்டு, ஏன்னா எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாகவும் இந்த வாழ்வாதாரத்தை இழந்த மக்களுக்கான உரிமையாகவும் எங்களுக்கு பட்ட காரணத்தினால அதற்காக இதை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம்.
தொடர் தோல்வி அப்படின்ட்டு ரவீந்திரன் துரைசாமி சார் ஒரு கணக்கு வைக்கிறாங்க. நீங்க கூட்டணி கணக்கு என்ன வைக்கிறீங்க?
தொடர் தோல்வி என்பது உண்மைதான், நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேணும். அது வந்து மறுத்து பேசுவதற்கு இல்லை. கூட்டணி கணக்கு என்பது நாங்கள் பலமுறை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். தேர்தல் நேரத்தில் ஒரு வருகின்ற ஒரு ஒப்பந்தம் தான் கூட்டணியை தவிர அதை தாண்டி வந்து கொள்கை ரீதியாகவோ ஒரு கோட்பாடு ரீதியாகவோ எந்த ஒரு கூட்டணியும் அமைவதாக சரித்திரமே கிடையாது. அது எப்பொழுதும் கிடையாது. இது வந்து ஒரு சிலர் வந்து மாற்றி மாற்றி பேசலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
ம்
எங்களுடைய கட்சி என்பது வேறு, எங்களுக்கான கொள்கைகள் இருக்குது, எங்களுக்கான கோட்பாடுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் எங்களுடைய பயணங்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு சில நிகழ்வுகளை வச்சு வந்து நம்ம இது கூட்டணி போயிடும், கூட்டணி போகாது என்று நம்ம கணிப்பதெல்லாம் வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையாக தான் இருக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், அவர் சார் சொல்லும்போது கூட சொன்னார், பாஜக கூட அவங்க டிராவல் பண்ணுறாங்க, அவங்க எப்படி வந்து இதை வந்து அதிமுக கொண்டு வர தீர்மானத்தை வந்து ஆதரிப்பாங்க. நாங்கள் பாரதிய ஜனதா கூட டிராவல் பண்ணாலே கூட மாநில நலத்திற்கு எதிராக வரும்பொழுது அதுக்கு திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறோம். அப்போ நாங்கள் திமுக கூட்டணிக்கு போயிடுறோம்னு சொல்ல முடியுமா?
இல்ல, திமுக தான் இப்போ ஒரு நீங்க சொல்றீங்க கொள்கை ரீதியான கூட்டணி. திமுக கொள்கை ரீதியான கூட்டணி அமைச்சிருக்காங்க. சமூக நீதியா இருக்கட்டும், ஆஹ் மதவாத எதிர்ப்பா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு லைன் எடுத்திருக்காங்க.
அது நீங்கள் செயல்பா செயல்பாடுகள்லேயே பாருங்களேன்.
அந்த மாதிரி கொள்கையை நீங்க
சமூக நீதி என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சியும் சமூக நீதியான கொள்கையில் ஒன்றா தான் இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கையே சமூக நீதி தான், இல்லைன்னு சொல்ல முடியுமா? கொள்கை ரீதியான கூட்டணி என்பது என்ற செயல்பாடுகளில் ஒன்று ஒன்றுத்துலேயே வரும்.
இல்ல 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 அப்ப திமுக கூட சேருவீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்க உருவாகும்ல சார்.
நாங்கள் யார் கூட வேணாலும் சேருவோன்றோம்ல, நாங்கள் யார் கூட வேணாலும் சேருவோன்றோம். It is too early to கெஸ்ன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இவங்க கூட சேருவோம் அவங்க கூட சேருவோம் என்பதெல்லாம் வேறு கணக்கு. அது தேர்தல் நேரத்தில் அன்னைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய பலத்திற்கு ஏற்ற மரியாதையை யார் தருகிறார்களோ அவர்கள் கூட தான் நாங்கள் கூட்டணி போவோம். ஒரு ஒரு தேர்தலையும் அப்படி தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
அப்ப ரவீந்திரன் துரைசாமி சார் சொல்லக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி சொன்ன நீங்க கேட்டிருப்பீங்க, நீங்க வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்கு அப்படிங்கிறாரு.
புரியல, நாங்கள் வரணுன்ற எண்ணம் யாருக்கு இருக்குன்றீங்க?
அதிமுகக்குள்ள அதிமுகக்குள்ள
யாருக்கு வேணாலும் இருக்கலாம். எங்களுடைய பலம் நிரூபிக்கப்பட்ட பலம். இத்தனை ஆண்டு காலமாக எங்களுடைய தேர்தல் கணக்கில் நாங்கள் எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்கள் எல்லா இடத்துலையும் நிரூபிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். தனியாக நின்னாலும் சரி, கூட்டணியில் நின்னாலும் சரி, எங்களுடைய பலத்திற்கு ஏற்ற மரியாதையை யார் கொடுக்கிறார்களோ அங்கே தான் எங்களுக்கான அங்கீகாரம் எங்கே கிடைக்குதோ அங்கே தான் நாங்கள் கூட்டணி போக முடியும்.
அங்கீகாரம் யார் கொடுக்கல? அதுக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு கேம் இருக்கும்ல, திமுக, அதிமுக, பாஜக, இவங்கள யார் உங்களுக்கு அங்கீகாரம் நல்லா கொடுத்தாங்க?
நாம் அப்படி சொல்ல முடியாது. நான் தான் சொல்றேங்களே, நாங்க வந்து ஒரு ஒரு கொள்கையை முன்வைத்து எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து கூட்டணி பேசும்பொழுது அதற்கான அங்கீகாரம் எங்கே கிடைக்கிறதோ அங்கே நாங்கள் செல்வோம் நாங்கள் சொல்றோம்.
அங்கீகாரம் நீங்க எதை சொல்றீங்க?
உதாரணத்துக்கு தொடர்ச்சியா நீங்க பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஒரு தேர்தலையும் அதிகமான இடங்கள்ல தான் போட்டிக்கிட்டு வரோம். நாங்கள் குறைந்தது ஒரே ஒரு இடத்துல தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் இருபத்தி மூணு தொகுதிக்கு குறைச்சிக்கிட்டு, ஏன்னா எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாகவும் இந்த வாழ்வாதாரத்தை இழந்த மக்களுக்கான உரிமையாகவும் எங்களுக்கு பட்ட காரணத்தினால அதற்காக இதை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோமே தவிர வேற எந்த தேர்தலையும் நாங்கள் ஒரு தொகுதி கூட குறைச்சி வாங்கி நாங்கள் நிற்கல. அப்ப எங்களுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறதோ, எங்களுடைய பவர் எங்கே இருக்குதோ, எங்களால எங்கே சாதிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோமோ அந்த கூட்டணியை தேர்ந்தெடுத்து நாங்கள் போவோம்.
அப்ப பவரை மீண்டும் நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு பாமக போகுதா? ஏன்னா அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, பெரிய பெரிய கூட்டங்கள் நம்ம நடத்தணும், தொண்டர்களை நிறைய இன்னும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது பாமக இன்னும் நிரூபிக்க வேண்டிய நகர்ப்புக்குள்ள செல்லுதா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான். ஒருங்கிணைக்க வேண்டிய விஷயங்களும் எங்களுடைய கருத்துக்களை முழுமையாக கொண்டு சேர்க்க வேண்டிய கடமையும் எங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால அந்த பணியை நாங்கள் செய்வோம். எங்களுடைய கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு தளம் எங்களுக்கு சரியா அமையாதனுடைய விளைவு தான் நாங்கள் வந்து தோல்வியை சந்திச்சுட்டு வர்றதுக்கான காரணம். அதுல இருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஆங்காங்கே பெரிய பெரிய கூட்டங்களை நடத்த வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கிறது.
இல்ல, எப்படி எப்படி இணைக்க போறீங்க? இல்ல, பாமக வலிமையா இருக்கு, இன்னும் வலிமையாக்கணும்னா எப்படி இணைப்பீங்க?
எங்களுடைய கொள்கையை நாங்கள் மக்களிடம் இன்னும் முழுசா கொண்டு போய் சேர்க்கல இல்லையா? உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் சொன்னா இத்தனை சாதனைகளை பண்ண கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா எங்கள் மீது ஒரு திட்டமிட்டு ஒரு சாயத்தை பூசி பிரிக்கின்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தொடர்ச்சியா. அதுல இருந்து நாங்க மீண்டு வர வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம்ல.
இல்ல, இப்போ இடஒதுக்கீடு சமூக நீதி காவலர் அப்படிங்கிற பட்டம் டாக்டர் ராமதாஸுக்கு உரியது, அதை கொண்டாடுறாங்க. இன்னைக்கு நீங்க என்ன விஷயத்தை முன்னிறுத்தி மக்களை ஒன்று திரட்டுவீங்க?
அதுதான் சொல்றோம் இல்லைங்களா, என்னுடைய கருத்து போய் சேரவில்லை என்று சொல்வது இதுதான்.
உங்களுக்கான பேச எப்படி உருவாக்குவீங்க? இல்ல,
இடஒதுக்கீடு சமூக நீதிக்கான தலைவர் மருத்துவர் ராமதாசன் சொல்ற இதே தள தளத்துல தான் அவரை சாதிய கட்சி தலைவர்னு விமர்சனம் செய்யறாங்க. அப்ப எங்களுடைய விஷயங்கள் முழுசா போய் சேரல என்ற ஒரு விஷயம் தானே இருக்கிறது.
இதை எப்படி உடைச்சிட்டு நீங்க கூட்டணியை உருவாக்குவீங்க?
மிக விரைவில் வரும். எங்களுடைய செயல்பாடுகளை நாங்க மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம் இல்லையா? நாங்க என்ன ஒரு ஒரு சாதிக்காக மட்டுமா போராடுறோம்? வேற சாதிக்கு இடஒதுக்கீடே நாங்க கேட்கல.
இல்ல, இப்ப நீங்க
முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடை நாங்க கேட்கலையா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை அதிகப்படுத்த வேண்டும் என்று நாங்க கேட்கலையா? அருந்ததிய மக்களுக்கான தனி இடஒதுக்கீடு வேணும் நாங்க கேட்கலையா? போராடவில்லையா? வழக்கு தொடரவில்லையா? எல்லாத்தையும் நாங்க செஞ்சுட்டே தானே வரோம்.
ஆனா சமூக நீதிங்கிற புள்ளி அப்படிங்கும்போது பாஜகவுக்கு எதிராகத்தானே பாமக நின்றுக்கணும்.
நாங்க சொல்றோம் இல்லைங்களா, எங்களுடைய இப்ப காங்கிரஸ் மட்டும் ஆதரவு இல்லைன்னு நாங்க சொல்றோம். எங்களுக்கு காங்கிரஸும் ஒண்ணுதான், பாரதிய ஜனதா ஒண்ணுதான். எங்களுடைய வலிமை எங்கே இருக்கிறதோ அப்ப எங்களால நிரு கட்டாயமாக அதை சாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும் என்பதை நாங்க நம்புறோம். உதாரணத்துக்கு யூபிஏ ஒன் கவர்மெண்ட்ல நாங்க வந்து ஒரு பவர்ல இருந்தோம். அன்னைக்கு கிட்டத்தட்ட ஐந்து எம்பிகள் இருந்தது. காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒரு மைனாரிட்டியாக இருந்தார்கள். அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு ஓபிசிக்கான இடஒதுக்கீடை யூபிஏ ஒன் மீட்டிங்ல மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி கொண்டு வந்தார்.
சரி, இல்ல அப்ப கொண்டாடினாங்க.
அப்ப காங்கிரஸ் மட்டும் ஆதரவான கட்சி நாங்க சொல்லல, காங்கிரஸும் ஒண்ணுதான், பிஜேபியும் ஒண்ணுதான்.
ஆனா நீங்க சமூக நீதி, மதசார்பின்மை இதெல்லாம் பேசுகிற போது நீங்க பாஜகல இருந்து விலகி தானே நீங்க இருக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நீங்க அதிமுக பாஜக அப்படின்னு வரும்போது கூட்டணியா இருந்தீங்க.
நாங்க தான் நாங்க தான் தெளிவா சொல்றோம் இல்லைங்க.
அதுக்கு பிறகு நீங்க என்டிஏ தானே நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதிமுக வேண்டாம்னு சொல்லிடுறீங்களே.
இதுதான் சொல்றேன், எங்களுடைய க எங்களுடைய எங்களுடைய கருத்துக்களை நீங்க இன்னும் புரிஞ்சுக்கலன்னு சொல்றது அதான். நாங்க எங்களை நம்பி தான் இருக்கிறோம். நாங்க என்டிஏ கூட்டணியில் தான் இன்னைக்கு இருக்கிறோம்.
ஆமா, அது பாஜக கூட்டணி தானே.
ஆனா மாநில உரிமைக்கான பிரச்சனை வந்த போது யார் சட்டமன்றத்துல பிஜேபிக்கு எதிர்த்து ஆதரவு கொடுத்தா? நாங்க தானே ஆதரவு கொடுத்தோம். கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் போடப்படுகின்ற ஒரு கணக்கு. அதுல எங்களுடைய அங்கீகாரம் எங்கே கிடைக்கிறதோ அந்த இடத்துல நாங்க கூட்டணி இருப்போம். எங்களுடைய கொள்கை வேற, அவருடைய கொள்கை வேற.
இல்ல, அந்த புள்ளியில தான் மக்களுக்கே ஒரு சந்தேகம். கொள்கை ரீதியில நீங்க தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இருக்கீங்க, ஆனா கூட்டணி அப்படிங்கும்போது என்டிஏ பாஜக அப்படின்னு போயிடுறீங்க.
எல்லா இடத்துலயும் அப்படிதான் இருக்குன்ற இதுதான் நீங்க இன்னும் புரிஞ்சுக்கல. மக்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்ப காங்கிரஸே எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸிற்கும் திமுகவிற்கும் ஈழ பிரச்சனையில வெவ்வேறு கருத்து, கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் நீட்ல வேற வேற கருத்து, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு கருத்து. காவேரி பிரச்சனையில காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு வெளிப்படையா சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு நிலைப்பாடு, கர்நாடகாவுக்கு ஒரு நிலைப்பாடு, எல்லாம் எந்த இடத்துலையும் கொள்கை ரீதியாக யாரும் ஒன்றாக இருந்து விடவில்லை. காங்கிரஸ் சமூக நீதிக்காக என்ன பண்ணிட்டாங்க? சமூக நீதியை குழி தோண்டி புதைச்ச கட்சியே காங்கிரஸ் தான். அப்ப எப்படி நீங்க சமூக நீதிக்காக காங்கிரஸ் கூட இன்னைக்கு இதை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்க?
கணேஷ், இல்ல ஒரு நான் எளிமையான ஒரு கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன்.
அதிக ஆண்டு இந்தியாவை ஆண்ட கட்சி காங்கிரஸ் தானே.
அதாவது மும்மொழி வேணுமா வேண்டாமா அப்படின்னா வேண்டாம்னு சொல்றீங்க, ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. அதே நேரத்துல நீங்க எல்லா விஷயமும் பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் நிற்கும் போது, ஆனா நாங்க கூட்டணி அப்படின்னு போகும்போது இது ஒரு முரணான கூட்டணி அப்படின்னு மக்கள் நினைக்க மாட்டாங்க.
நாங்க அதை தானங்க திருப்பி திருப்பி சொல்றோம். கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. எங்களுக்கு கொள்கைக்கு எதிராக யார் செயல்படுகிறார்களோ அவர்களை எதிர்த்து தான் நாங்க நிற்போம். இதே ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட கூட்டணியில இருந்தோம்.
சரி, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லுகிற போது அது பாஜக ஏற்கல, ஆனா நீங்க அதே கூட்டணியில தானே தொடர்றீங்க.
விவசாய நிலங்களை அழித்து விட்டு ஏற்கல. ஆமா, எங்களுடைய வெற்றிகள் அதிகமாக இருக்கும்பொழுது, எங்களுடைய தயவோடு பாரதிய ஜனதா ஆட்சி நடக்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பை பாரதிய ஜனதாவை நடத்த வைக்கக்கூடிய திறமை எங்களுக்கு இருக்கிறது.
இப்ப பாஜக ஆட்சி தான் நடக்குது.
இப்ப இல்லைங்க, எங்களுடைய வலிமை இல்லை இல்ல இன்னைக்கு எங்களுக்கான வலிமை அதில் இல்லை.
ம்
பத்து தொகுதியில நாங்க போட்டிட்டோம், ஆனா வெற்றி பெற முடியவில்லை.
ஆனா கூட்டணி வலிமையா இருக்குல்ல, உங்களுடைய வலிமை இல்ல, கூட்டணி வலிமையின் மூலமா பெற முடியும்ல உங்களுக்கு.
அதுதான் சொல்றேன். இன்னைக்கு அந்த பத்து தொகுதி எங்க கிட்ட இன்னைக்கு பத்து தொ- ஏன் நாங்க எதை வச்சு அவங்க கிட்ட பார்கெயின் பண்ணுவோம்? அதான் சொல்றேன், யூபிஏல மைனாரிட்டியா இருக்கும்போது நாங்க ஆறு எம்பி இருந்தோம், மந்திரி இருந்தோம். அன்னைக்கு எங்களால ஓபிசிக்கான இடஒதுக்கீடை பெற முடிஞ்சது. இதே பத்து தொகுதி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியிடம் இருந்திருந்தா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லி எங்க ஐயா போராடி இருக்க மாட்டாரா?
இல்ல, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் அதிமுகவோட கூட்டணியை கூட முடிச்சுக்கிட்டீங்க, ஆனா இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க பாஜக கூட்டணியை தொடர்றீங்க.
நாங்க பதினாலுல இருந்தே தேசிய எம்பிக்கான தேர்தல்னு வரும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே நாங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் பயணித்துக்கிட்டு வரோம்.
ஆனா உங்களுக்கு எதுவுமே செய்யலையே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை ரீதியா அவங்களுக்கு எதுவுமே செய்யலையே.
நாங்க தான் தோல்வி முகத்துல இருக்கோம்ல, வெற்றி முகத்துல வரும்போது தானே நாங்க சண்டை போட முடியும். காங்கிரஸ் மட்டும் எங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க?
யாராக இருந்தாலும் எங்களுடைய பலத்திற்கு ஏற்ற மரியாதை தானே நாங்க கொடுக்குறாங்க.
இல்ல, காங்கிரஸ் அமைச்சர் பதவி எல்லாம் கொடுத்தாங்கல்ல
அன்னைக்கு நாங்க வெற்றி பெற்று இருந்தோம். ஆறு எம்பி நாங்க வச்சிருந்தோம். சும்மா இருக்கிறவங்களுக்கு தூக்கி கொடுத்துடல. ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருந்த காரணத்தினால் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி சார் சொல்ற மாதிரி எங்களுடைய பார்கெனிங் பவர்ல நாங்க வாங்கினோம். சும்மா ஒன்றும் தூக்கி கொடுத்துட்டு போயிடலாம் அவங்க.
சார். சார், அதிமுக பாமக அதிமுக பாமக என்ன பண்ணுதுன்னா ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது அன்புமணிக்கு, பத்து புள்ளி ஐந்து சதவீத ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. நீங்க அவங்கள டயர் நக்கி நிறைய விமர்சனங்களை நீங்க முன் வச்சீங்க. மீண்டும் இணையர் அப்படிங்கும்போது இந்த விமர்சனங்கள்லாம் திரும்பவும் முன்வைக்கப்படும்.
நீங்க இடையில இருக்கிறத விட்டுட்டீங்களே. டயர் நக்கின்னு ரெண்டு சொன்னோன்னு சொல்றீங்க, எங்களுக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. இதுக்கு இடையில அவங்களுக்கான ஆட்சியை நாங்க கொடுத்துருக்குறோம்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுடன் இடைத்தேர்தல் வந்த போது ஒரே ஒரு இடத்துல கூட எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி எங்களுடைய இத்தனை ஆண்டு உழைப்புகளை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று நின்ன காலங்களை தாண்டி எங்கள் உழைப்புகளை தியாகம் செய்து அவருடன் கூட்டணி சென்று அவங்க ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் துணையா நின்னோமா இல்லையா?
ஆனா ஆனா உங்களால் தான் ஆட்சி இழந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்றாங்களே. இப்ப டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கால தான் நாங்க ஆட்சி இழந்தோம்னு அதிமுக சொல்றாங்களே.
அது அந்த அந்த மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அந்த மக்கள் காப்பாத்தின மக்கள் அதை புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் கண்டிப்பா.
சரி, நம்ம தொடர்ந்து பே
அப்படி அதிமுக சொல்லியிருந்தார்கள் என்று நீங்க சொல்கிறீர்கள், உண்மையாக இருந்தால் அது அந்த வன்னிய மக்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டு யார் அவர்களுக்கு உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை உங்கள் ஊடகத்தின் மூலமாகவே அவங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
அந்த பேச்சு இருக்கு. ஓபி ஓபிஎஸ் சொன்னாரு, ஓபிஎஸ் சொன்னாரு தென் மாநிலத்தில் அதிமுக வெற்றி பெறாததுக்கு காரணம் பத்து புள்ளி ஐந்து சதவீத ரிசர்வேஷன் தான்.
வட மாநிலத்தில் அதிமுக வெற்றி பெற்றதற்கான காரணம்
காஞ்சிபுரத்துல ஜெயிக்கலையே சார்.
அப்ப அப்படி பார்த்தா தென் மாவட்டத்துல ஒரு இடத்துல மதுரையில ஜெயிச்சிருக்கிறாங்களே, அதே தான் செல்லூர் ராஜு ஜெயிச்சிருக்கிறாரு தென் தமிழ்நாட்டுல, ஆர் பி உதயகுமார் ஜெயிச்சிருக்கிறாரு.
கொங்கு கொங்கு மண்டலம் மேற்கு தமிழ்நாட்டுல தான் வெற்றி பெற்றார்கள்.
அவங்களாம் எப்படி ஜெயிச்சாங்க?
அது தனிப்பட்ட செல்வ
ஒரு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு கட்சி. நான் கேட்பது தென் மாவட்டங்கள்ல இடஒதுக்கீடுனால தோத்தீங்கன்னு சொன்னா இங்க அதிக இடத்துல நீங்க ஜெயிச்சிருக்கிறீங்க. எடப்பாடி ஜெயிச்சிருக்கிறாரு, நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க, வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
நிறை
இதற்கெல்லாம் ஒரு ஆன் the ஹோலா தான் பார்க்க முடியுமே தவிர தனித்தனி.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நான் இந்த காணொளி பதிவு மூலமாக என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதால், எனக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதால், என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற என் மகனுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான பொருளாதார சிக்கலில் நான் சிக்கியிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய இளைய மகன் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கிறான். இவர்கள் இருவருக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் என்னுடைய இளைய மகனுக்கு மூன்று ஆண்டுகள் நான் தொடர்ந்து கட்டணம் கட்டவில்லை.
அந்த பாக்கி இருப்பதால் அந்த பள்ளியில் என்னுடைய இளைய மகனுக்கு ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்படி பல சிக்கல் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால் தங்களால் முடிந்த பொருளாதார உதவி செய்யுமாறு என்னுடைய உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்கிறேன். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு நானே நேரடியாக பாதிக்கப்பட்டதால் உங்களை தவிர்த்து எனக்கு வேறு யாரும் இல்லை கேட்பதற்கு. அந்த உரிமையில்தான் என் அன்பு உறவுகளிடம் கல்வி செல்வத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தகப்பனாக எனக்கு இருப்பதால் ஔவையின் சொல் எனக்கு நினைவுக்கு வந்தது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்க நன்றே என்று. ஆனால் நான் கேட்பது பிச்சை அல்ல, என் உறவுகளிடம் உரிமையோடு கேட்கிறேன். செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி செய்ய வேண்டும் என்ற மனமுடையவர்கள் என்னுடைய கூகுள் பே, போன்பே நம்பருக்கு தாராளமாக நீங்கள் உங்களுடைய உதவிகளை செய்யலாம். இல்லை என்றால் என்னுடைய வங்கி கணக்குக்கும் நீங்கள் நேரடியாக அனுப்பலாம். பேடிஎம் மட்டும் செய்ய ஆகாது. போன்பே, கூகுள் பே நேரடி வங்கி கணக்குக்கு தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை என்னுடைய குழந்தையின் கல்வி செலவுக்காக தங்களிடம் முடிந்த உதவிகளை தாங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் என்னுடைய